வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சர்வத்தையும் வசீகரிக்கக்கூடிய சர்வ வசிய மூலிகை மந்திர பிரயோகத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய இந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது சர்வ வசியம், சர்வம் என்பது அனைத்தையும் வசியம் செய்யக்கூடியது. அஷ்ட கர்மங்கள் என்று சொல்லக்கூடிய வசியம், மோகனம், ஆகர்ஷணம், தம்பனம், வேதனம், வித்தேசனம், மாரணம் என்று சொல்லக்கூடிய அஷ்ட கர்மங்களையும் செய்யக்கூடிய அஷ்ட வசியங்கள். ஆக இது மிருகங்களிலிருந்து மனிதர்கள் வரை அனைவரையும் வசியம் கூடிய மிக அற்புதமான ஒரு முறை சித்தர் முறை. இது நாம் அனுபவத்தில் பல வருடங்களாக செய்து வரக்கூடிய ஒரு அற்புதமான முறையும் கூட. அதற்குண்டான மூலிகை, அதற்குண்டான மூலிகைக்குண்டான சாப நிவர்த்தி, பிராண பிரதிஷ்டை மந்திரம் ஆகியவற்றை மிக தெளிவாக நாம் இந்த பதிவில் காண்போம். முதலில் மூலிகைக்கு சாப நிவர்த்தி செய்யக்கூடிய மந்திரத்தை பார்ப்போம். அதாவது ஆனை முகனை அனுதினமும் மறவேன் அகஸ்தியர் சாபம் நசிநசி, பதினெண் சித்தர் சாபம் நசிநசி, தேவர்கள் சாபம் நசிநசி, மூவர்கள் சாபம் நசிநசி, மூலிகை சாபம் முழுதும் நசிநசி. இவைதான் எல்லா மூலிகைகளுக்கும் பொதுவாக சொல்லக்கூடிய மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம். மலையாள மாந்திரிகத்தில் பொதுவாக அனைவரும் சொல்லக்கூடிய மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி எட்டு உரு ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிரயோகப்படுத்தும் பொழுது ஒரு மூன்று தரமாவது சொல்லி எந்த மூலிகையை நாம் எடுக்கப் போகிறோமோ அந்த மூலிகையின் மீது சிறிது விபூதியை தூவி நாம் நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும், அதாவது வணங்கி கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் செய்து கொண்டால் அந்த மூலிகையினுடைய சாபங்கள் விலக்கப்படும். அதற்கடுத்து அந்த குறிப்பிட்ட மூலிகைக்கு பிராண பிரதிஷ்டை, அதாவது உயிரை நிலைநிறுத்துதல் என்பது பொருள். பிராணன் என்றால் உயிர். அந்த மூலிகையினுடைய பிராணனை, அதற்குண்டான சக்தியை அந்த மூலிகைக்குள் நிலைநிறுத்துதல். பூமியிலிருந்து எடுக்கும் பொழுது அந்த உயிர் அந்த மூலிகையிலேயே இருக்க வேண்டும். அதனால்தான் அந்த ஆணிவர் அறுபடாமல் நாம் எந்த ஒரு மூலிகையுமே எடுக்க வேண்டும். அவ்வாறு அந்த மூலிகைக்கு பிராணனை நிலைநிறுத்துவதற்கு மூலிகை பிராண பிரதிஷ்டை என்பது பொருள். அதற்குண்டான மந்திரமானது ஓம் மூலி மகாமூலி ஜீவமூலி உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு மூன்று தரம் சொல்லி கொஞ்சம் விபூதியும் அருகம்புல்லும் அதன் மீது போட்டு நாம் நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதாவது வணங்கி கொள்ள வேண்டும். எந்த ஒரு உயிரையும் நாம் மதித்து அதை வணங்கினால் அந்த உயிர் நமக்கு நற்பலன்களை செய்யும். அது ஓர் உயிராக இருந்தாலும் சரி, ஆறறிவு படைத்த மனிதனாக இருந்தாலும் சரி. ஆக யாராக இருந்தாலும் ஒருவரை நாம் வணங்கினால் அந்த உயிர் நமக்கு மீண்டும் அந்த பலனை நமக்கு கொடுக்கும். ஆகவே இது மூலிகை பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை கூறி அந்த மூலிகைக்கு பிராணனை உண்டு செய்ய வேண்டும். இதுவும் பொதுவான மந்திரம், அனைத்து மூலிகைகளுக்கும் பிராணனை கொடுக்கக்கூடிய மந்திரம். இவையன்றி சில மந்திரங்களும் இருக்கிறது. இது பொதுவானது. இதையே நீங்கள் செய்து அனைத்து மூலிகைகளுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து சர்வ வசியங்களையும் செய்யக்கூடிய அற்புதமான மூலிகை என்னவெனில் புல்லுருவி என்று சொல்லக்கூடிய, அதிலும் ஆலம் புல்லுருவி, ஆலமரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி தான் சர்வ வசியங்களையும் செய்யக்கூடியது.
இப்போல்லாம் நான் தான் கால் வைக்கிற மரண்டி சிவகர் தப்பாக நினச்சிக்கிறேன். நீ வீட்டுக்கு எதுவும் போவியா? இப்போ நீ வீட்டுக்கு எதுவும் போனா போய் பறிச்சுக்கோ.
ஆக அந்த புல்லுருவி தான் சர்வவசிய புல்லுருவி என்று கூறுகிறோம்.
அது பாரு, அந்த ஓரமாக ஒன்று பெருசாகுது.
ஆதிவாரம் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று அந்த புல்லுருவிக்கு சாப நிவர்த்தி செய்து பிறகு பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும். சாப நிவர்த்தி என்பது நான் முன் கூறிய அந்த மந்திரத்தையும், பிறகு அதற்கு பிராண பிரதிஷ்டை என்பது அடுத்து கூறிய அந்த மந்திரத்தையும் கூறி சுபதீபம் காட்டி மஞ்சள் நூலால் காப்பு கட்டி விட்டு வந்துவிட வேண்டும்.
ஏன்? செடிதான் அண்ணா இருக்குது, ஆனால் அது மேலே இருக்குது. அது இருக்கு பாரு அந்த மரத்தில்.
வந்துவிட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மறு ஆதிவாரம் சூரிய உதயத்திற்கு முன்பாக சென்று ஒரு வாழை இலை வைத்து பொங்கலிட்டு பால் பழம் நைவேத்தியம் தூபதீப ஆராதனைகள் இவைகளெல்லாம் செய்து அதற்குண்டான மந்திரமான அம் தம் வசீகரம் ஜெயமாதா, அம் தம் வசீகரம் ஜெயமாதா என்ற இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் உரு கொடுத்து எடுக்க வேண்டும். ஒரு லட்சம் உரு கொடுத்து ஏ எடுக்க இயலாதவர்கள் ஒரு ஆயிரத்தெட்டு உருவாது கொடுத்து அந்த மூலிகையை வேரை எடுத்துக்கொண்டு அப்படியே வந்து பூஜை அறையில் வைத்து வீட்டில் அதற்கடுத்து தொடர்ந்து ஒரு லட்சம் உரு ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிறகு நாம் அந்த வேரை எடுத்து பயன்படுத்தலாம். அந்த வேரை எவ்வாறு பயன்படுத்துவதெனில் அது சர்வ வசியங்களையும் செய்யக்கூடியது. ஆகவே எந்த ஒரு தாயத்திலும் வைத்து அதை பிரயோகப்படுத்திக் கொள்ளலாம். அதை எவ்வாறு பிரயோகப்படுத்துவது, அது எல்லா நாட்களிலும் நமக்கு பயன்படுமா எனில் நிச்சயம் பயன்படும். தேனாம் வெள்ளி ஞாயிறதில் திங்கட் செவ்வாய் நெய்யாகும், பானாம் முடவன் பாலாகும், பகரும் புந்திகுரு மஞ்சள், ஆனால் ஆளின் புல்லுருவி அதிலே குழைத்து திலர்தமிட வானோரெல்லாம் வசமாவார் மண்ணில் சர்வ வசியம் இதே. அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய தேவர் முதற்கொண்டு, அதாவது எல்லா தேவதைகள் முதற்கொண்டு தேவர்கள் முதற்கொண்டு அனைவரும் வசியமாவார்கள். எப்படி வசியமாவார்கள்? தேனாம் வெள்ளி ஞாயிறதில், அதாவது தேனில் குழைத்து வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பயன்படுத்த வேண்டும். திங்கட் செவ்வாய் நெய்யாகும், திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நெய்யில் குழைத்து இட்டுக்கொள்ள வேண்டும். பானாம் முடவன் பாலாகும். அதாவது இப்படி ஒவ்வொன்றாக இந்த முறையில் நாம் செய்யும் பொழுது அந்த பலன் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாளிலும் தேனிலும் பாலிலும் நெய்யிலும் இவ்வாறு இட்டு பகரும் புந்தி குரு மஞ்சள் மஞ்சளிலும் இவ்வாறு நாம் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு அந்த பொருட்களில் சேர்த்து நாம் திலகமாக தீட்டிக் கொண்டால் அனைத்து நாட்களிலும் அனைத்து விஷயங்களும் நமக்கு ஏற்படும் என்பதை சித்தர் பெருமான் இங்கே கூறுகிறார். இன்னொரு விஷயம் இதில் சூட்சுமம் என்னவென்றால், ஆனால் ஆவின் புல்லுருவி, இது ஆளின் ஆலமரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியை கூட ஆளின் புல்லுருவி என்று கூறுகிறோம். புல்லுருவிற்கு இன்னொரு காரகத்துவம் என்னவெனில், ஆவின் புல்லுருவி, ஆ என்பது பசு, பசு மாட்டின் இருக்கக்கூடிய ஒரு கோரோசனம் என்று ஒரு பித்தப்பை இருக்கக்கூடியது தான் கோரோசனம். கோரோசனம், கோ என்றால் பசு. அந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய அந்த கோரோசனம் தான் ஆவின் புல்லுருவி என்று சித்தர் பெருமக்கள் மறைமுகமாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே இதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது கோரோசனம் கிடைத்தால் அந்த கோரோசனத்தையும் இவ்வாறு தேனிலோ அல்லது நெய்யிலோ பாலிலோ மஞ்சளிலோ இவ்வாறு நீங்கள் எடுத்து குழைத்து நெற்றியில் திலகமாக தீட்டிக் கொண்டு சென்றால் நிச்சயம் உங்களுக்கு அனைவரும் வசியப்படுவார்கள். ஆகவே இது சர்வ வசியங்களும் செய்யக்கூடிய ஒரு முறை. ஆகவே புல்லுருவி மிக மிக அற்புதமானது. அந்த புல்லுருவி ஒரு மரத்தில் சார்ந்து வளரக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி தாவரம். அதிலும் குறிப்பாக வட்ட இலைகளை உடையது பெண் புல்லுருவி என்றும், நீல இலைகளை உடையது ஆண் புல்லுருவி என்றும் இருக்கிறது. இந்த நீல இலைகளை உடைய ஆண் புல்லுருவி மட்டும்தான் நமக்கு மாந்திரீகத்திற்கு வசியத்திற்கு பயன்படும். வட்ட இலைகளை உடையது மருத்துவத்திற்கு பயன்படும். ஆகவே உங்களுக்கு எந்த புல்லுருவி கிடைக்கிறதோ அந்த புல்லுருவியை கொண்டு வந்து அதற்கு பிராண பிரதிஷ்டை சாபநிவர்த்தி மந்திரங்களை கூறி பிறகு அந்த மூலிகைக்குண்டான மந்திரமான அம் தம் வசீகரம் ஜெயமாதா என்ற அந்த மந்திரத்தை ஒரு லட்சம் முறை ஏற்றி சித்தி செய்து கொண்டு அந்த வேரை மட்டும் எடுத்து நீங்கள் தாயத்தில் அடைத்து புஜத்தில் கட்டி கொள்ளலாம். அல்லது அந்த வேரை எடுத்து நன்றாக மைய அரைத்து நெய்யிலோ அல்லது தேனிலோ இவைகளில் கலந்து கூட நீங்கள் திலகமாக நெற்றியில் தீட்டிக்கொண்டு பயன்படுத்தலாம். அல்லது அந்த வேரை கருக்கி குங்குமப்பூ, கோரோசனம், கஸ்தூரி, அரகஜா இவைகளில் சேர்த்து கூட நீங்கள் அதை திலகமாக தீட்டிக் கொள்ளலாம். ஆக அந்த வேரை எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் அதை மையாகவோ திலகமாகவோ தீட்டி பயன்படுத்தலாம். அல்லது தாயத்தாக அணிந்து கொண்டு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் அந்த புல்லுருவியை பயன்படுத்தினால் அது சர்வ வசியங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் கோரோசனம் என்று சொல்லக்கூடிய அதிலும் காராம்பசுவின் இருக்கக்கூடிய அந்த கோரோசனம் மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. ஆகவே உங்களுக்கு நல்ல ஒரிஜினலாக கிடைத்தால் நிச்சயம் அதை வாங்கி இவ்வாறு நீங்கள் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் தேனிலும், திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை நெய்யிலும் நீங்கள் கலந்து இதை ஒவ்வொரு நாளாக பயன்படுத்தி வந்தீர்களானால் நிச்சயமாக சர்வ வசியங்களும் உங்களுக்கு ஏற்பட்டு வாழ்க்கையில் நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.